பழனியில் அமைந்திருக்கும் பெரியநாயகம்மன் கோவிலில் தைப்பூச திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கு. இந்த வருடத்திற்கான தைப்பூச திருவிழாவிற்கான கொடியேற்றம் நாளை காலை 9:50 மணிக்கு தொடங்குகிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பிப்ரவரி 1ஆம் தேதி மாலை தேரோட்டமும் நடைபெற இருக்கு. முக்கிய நிகழ்வுகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த 10 நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் சுவாமி ரத வீதிகளில் வெள்ளி ஆட்டுக்கிடா, வெள்ளி காமதேனு, தங்கமயில் உள்ளிட்ட வாகனங்களில் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு காட்சி தருவர். விழாவின் 6ஆம் நாளான வருகின்ற ஜனவரி 31ஆம் தேதி இரவு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்று அன்று இரவு சுவாமி மணக்கோலத்தில் வெள்ளி தேரில் உலா வருவார். விழாவின் முக்கிய நிகழ்வான பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசத்தன்று காலை 5 மணிக்கு சண்முக நதிக்கு எழுந்தருளல், காலை 11:15 மணிக்கு மேல் தேரில் சுவாமி எழுந்தருளல், அதன் பிறகு மாலை 4 மணி அளவில் தேரோட்டம் நடைபெற இருக்கு. 4 ரத வீதிகளில் வள்ளி தெய்வானை சமேத முத்துக்குமார சுவாமி தேரில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி தருவார். அன்று இரவு தந்த பல்லக்கில் தேர்கால் பார்த்தல் நிகழ்ச்சி நடைபெறும். வருகின்ற பிப்ரவரி 4ஆம் தேதி காலை திருவுடல் நிகழ்ச்சியும் இரவு 7 மணிக்கு தெப்பத்தேர் நிகழ்வும் நடைபெற்று அன்று இரவு 11 மணிக்கு கொடியிறக்கத்துடன் விழா நிறைவு பெறும் என சொல்லியிருக்காங்க. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு மாலை அணிந்து ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரை வந்த வண்ணம் இருக்காங்க. அவங்களுக்கு தேவஸ்தானம் சார்பில் நாளை முதல் 10 நாட்களுக்கு அன்னதானமும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.